Hello friends, welcome to Shyamala சமையல். இட்லி தோசைக்கு சைடிஷான கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு லெமன் சைஸ் புளி, ஒரு 10 பூண்டு பல், அப்புறம் தேவைக்கு கார மிளகா, அதுக்கு அடுத்ததாக ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம வந்து இதை வந்து கிரைண்ட் பண்ண தான் போகிறோம். அதனால் மீடியம் சைஸில் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டணும். இது நல்லா வதக்குனா தான் நல்லா ஃப்ளேவராகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதோட ஒரு 10 பூண்டு பழம் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸில் புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து நான் வந்து ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கிரைண்ட் பண்ணும்போது அதோட ராஸ்மெல் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்சளவு ஆட் பண்ணிக்கலாம் இந்த டைமில். தக்காளி இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. நான் நல்லா மசிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது ஆறுற வரைக்கும் ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனா தான் நல்லா கிரைண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூடோடு நம்ம அரைக்கக்கூடாது. நல்லா ஆற வச்சுட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி ரெடி பண்ணிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறமா நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரியணும். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வரமிளகா 2 சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க சட்னி இதோட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டு அரைச்சிருக்கோம், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு, ரொம்ப தண்ணி விட வேண்டாம். லைட்டாக தண்ணி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக கொதிச்சா போதும். நல்லா ஃப்ளேவரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.